திருவாரூரில் ஏஐடியுசி ஊரக தொழிலாளர் சங்கத்தில் சார்பில் தூய்மை பணியாளர்கள் தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி நூதன முறையில் சோத்து சட்டியுடன் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தின் கோரிக்கைகளாக மாவட்ட வட்டார ஒருங்கிணைப்பாளர்களுக்கு மாவட்ட ஆட்சியரால் நியமிக்கப்படும் ஊராட்சி செயலாளர் உள்ளிட்ட நிரந்தர பணியிடத்தில் பணி நியமனம் வழங்க வேண்டும், கிராம ஊராட்சிகளில் உள்ள காலி பணியிடங்கள் நிரப்ப வேண்டும், கொரோனா காலத்தில் தடுப்பு பணியில் ஈடுபட்ட அனைத்து தொழிலாளர்களுக்கும் அரசு உத்தரவாதம் அளித்தபடி ஊக்கத்தொகை வழங்க வேண்டும், சட்டப்படி தற்காலிகமாக பணிபுரியும் அனைவருக்கும் பணிக்கொடை சமூக பாதுகாப்பு ஓய்வூதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. இதில் ஊரக வளர்ச்சித்துறை தொழிலாளர்கள் சங்கத்தின் நிர்வாகிகள் ஈஸ்வரி, சந்திரசேகர ஆஷா, ஸ்ரீனிவாசன், சாந்தகுமார் உட்பட முன்னூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.
இன்றைய தினம் சோத்து சட்டியுடன் காத்திருப்பு
தூய்மை பணியாளர்களுக்கு, தூய்மை காவலர்களுக்கு, கோலச்சேரி இயக்குநர்களுக்கு,
ஒரே ஒரே ஒரு.
கணினி இயக்குநர்களுக்கு வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும். குறைந்தபட்ச மாத ஊதியம்
குறைந்தபட்ச மாத ஊதியம்
பதினைந்தாயிரம் வழங்கிட வேண்டும்.
பதினையாயிரம் வழங்கிட வேண்டும்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
ஏற்க வேண்டும், ஏற்க வேண்டும்,
ஏற்க வேண்டும், ஏற்க வேண்டும்.
தொழிலாளர்கள் கோரிக்கைகளை வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும்,
வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும்.
கொரோனா கால ஊக்கத்தொகையை,
கொரோனா கால ஊக்கத்தொகையை,
கொரோனா கால ஊக்கத்தொகையை,
கொரோனா கால ஊக்கத்தொகையை
வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும்,
வழங்கிட வேண்டும். தமிழக அரசு
வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும்,
வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும்.
குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை
குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை
வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும்,
வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும்.
தூய்மை பணியாளர்களுக்கு,
தூய்மை பணியாளர்களுக்கு,
தூய்மை காவலர்களுக்கு,
தூய்மை காவலர்களுக்கு,
ஊராட்சி ஊக்குநர்களுக்கு,
ஊராட்சி ஊக்குநர்களுக்கு,
ஓடச்சேரி இயக்குநர்களுக்கு
ஊராட்சி இயக்குநர்களுக்கு
சமூக பாதுகாப்பு வழங்கிட வேண்டும்.
பாதுகாப்பு வழங்கிட வேண்டும்.
ஊரக வளர்ச்சித்துறை தொழிலாளர் சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் தோழியர் கே ஈஸ்வரி அவர்களை தலைமையேற்று நடத்துமாறு உங்கள் அனைவரும் சார்பாக பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
முதல்ல அதெல்லாம் பாதுகாப்பை கருதி அனைவரும் வந்து பொறுமையோட காத்திருந்து போராட்டம் பார்த்துக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்.